Hi friends, welcome back to my channel Maha Garden. எல்லோருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நலமும் எல்லா நலமும் வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல முழு ஆரோக்கியத்துடன் வாழ்கிறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் சோர்வடைஞ்சு போகக்கூடாது. எவ்வளவு நம்மளால் முடியுமோ அது வரைக்கும் எதிர்த்து போராடணும். எப்போவுமே நம்ம ஒரு பாசிட்டிவ் திங்ஸாக பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். அதாவது நம்மளால் இந்த வேலையை செய்ய முடியலை அப்படின்னு முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம மனசு தான் காரணம். நம்ம வந்து முயற்சி பண்ணணும். எல்லாருக்குமே ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது. ஆனாலும் அதை மீறி நானும் இந்த தோட்டத்தை வந்து பராமரிச்சுட்டு வரேன். அதாவது இதில் ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு. ஒரு காயோ ஒரு பூ பூத்தாலோ ஒரு காய் காய்ச்சாலோ ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு. ஸ்ட்ரெஸ்ஸெல்லாம் ஃப்ரீ ஆகுது நமக்கு. இங்கே வந்து இந்த கீரைகளையோ செடிகளையோ பார்த்தா மனதுக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் இருக்குது. அதனால் எல்லாருமே தோட்டம் போட ட்ரை பண்ணுங்கள். தோட்டம் போடுறதுனால நமக்கு மனசு நல்லா ரிலாக்ஸ் ஆகுது. நம்மளோட முயற்சியை மட்டும் நம்ம எப்பவும் கைவிட்டுறக்கூடாது. ஏதாவது ஒரு செடி வரலைன்னா சோர்ந்து போயிடக்கூடாது. அதை கடைசி வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு போராடணும். அப்படி முடியலைன்னா புதுசாக வேறு செடி வாங்கி நம்ம அதில் கவனம் செலுத்தி நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். அது காய்கறி செடி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே நம்ம வைக்கலாம். எது நமக்கு பிடிச்ச காய்கறியோ அதை வச்சு நம்ம தோட்டத்தில் வளர்த்து அறுவடை எடுக்கலாம். அதே மாதிரி பூக்கள், ஒவ்வொரு பூக்களையும் பார்க்கும்போது மனசுக்கு நிறைவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. அதே மாதிரி நம்மளும் மனசை சோர்வடையாமல் எப்போவுமே பாசிட்டிவ் வைப்போடு வச்சுக்கணும். நம்ம மனசை பாசிட்டிவாகவே திங்க் பண்ணணும். நெகட்டிவ் திங்கிங் வேண்டாம். எப்போவுமே பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். இந்த வேலையை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நினைங்க, முடியாதுன்னு நினைக்காதீங்க. நானும் மாடி தோட்டம் முதல்ல சின்னதாக தான் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை இது பெருசுப்படுத்திட்டு வரேன். இந்த செடியிலேருந்து வச்ச கன்று இது செவந்தி. அதனால் எப்போவுமே வாழ்க்கையில் நம்ம எதுக்குமே சோர்வடைஞ்சு போயிடக்கூடாது. நம்மளால் முடியாது அப்படின்ட்டு நினைக்கக்கூடாது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பியும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு, இது வந்து என்னோடய 100வது வீடியோ. அதனால் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைபர் கூடலை, 35 சப்ஸ்கிரைபர் தான் இருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் கூடணும். அதனால் எனக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக தெரிவிச்சுக்கிறேன். இது என்னோடய 100வது வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இதில் எனக்கு மகிழ்ச்சி, 100 வீடியோ போட்டதில் எனக்கு அளவற்ற மகிழ்ச்சி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.